உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து இந்த அற்புதமான ஜோதிடக்கலை அனைவருக்கும் போய் சேரணுன்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்பாகவும் படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். துலா ராசி அன்பர்களுக்கு 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் எந்தெந்த நாட்களில் பண வரவுகள் வரும், எந்தெந்த நாட்கள் லாபகரமான விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் அவங்களுக்கு செய்கிற மிகப்பெரிய உதவியாக இருக்கும். துலா ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், அதே போல் விசாகம் நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள் கொண்டது இந்த துலா ராசி அன்பர்கள். இந்த துலா ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்துக்கு வரார். அப்போ இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் குரு பெயர்ச்சி பலன்கள் பெரிய லெவலுக்கு சாதகமாக இல்லை. அதை எப்படி சாதகமாக மாற்றுறது அப்படின்னு அந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். அதே மாதிரி guru பெயர்ச்சி நடக்கிற அன்றைக்கி கண்டிப்பாக துலா ராசி அன்பர்கள் உங்களுடைய நாம நட்சத்திரத்தை சொல்லி உங்களுடைய ராசியை சொல்லி ஒரு வாட்டி அர்ச்சனை பண்ணிக்கிறது மிக மிக சிறப்பு. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு பெயர்ச்சியாக போகிறாரு. அந்த குரு பகவான் அதே அஷ்டமஸ்தானத்தில் வருகின்ற 2025 மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் அந்த ராசியிலேருந்து என்ன மாதிரி பலனை கொடுக்க போகிறான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுப நிகழ்ச்சிகளை கொடுக்கக்கூடியவர், அதே போல் தனத்தை அதிகமாக கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அதனால தான் இந்த குரு பெயர்ச்சியை பற்றி பெரிய லெவலில் பேசுகிறோம். அப்போ உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும்போது பார்த்திங்கன்னா அது அஷ்டமஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இப்போ வரக்கூடிய அடுத்த ஒரு வருஷம் நிறைய பண விரயங்கள் அடையக்கூடிய ஒரு வருஷமாக இருக்குது. அதனால் ரொம்ப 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 கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வருஷம் துலா ராசி அன்பர்களுக்கு. தேவையில்லாத முதலீடுகள் செய்யக்கூடாது. அதுவும் தொழில் பண்ணுறவங்க புதிய முயற்சிகளை அடுத்த ஒரு வருஷத்துக்கு தள்ளி போடுங்க.
நான் புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், புதுசாக நான் ஏதாவது ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக துளாராசி என்பவர்களுக்கு அது ஒரு பாதிப்பை கொடுக்கும். இல்லாமல் இருந்தீங்க, நான் எதுவும் பண்ணலை சார், நான் இருக்கிற வேலையை பார்க்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக துளாராசி என்பவர்களுக்கு நல்லது தான் நடக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. அதே போல் பணம் ஏமாறக்கூடிய நேரம், அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. யாருக்காவது கடன் கொடுக்குறீங்க, இல்லை யாருக்காவது ஏதாவது ஒரு வேலை வேணும் அப்படின்னு நினச்சி பணம் கொடுக்குறீங்க, இல்லை நான் ஒரு தொழில் புதுசாக ஆரம்பிக்க போகிறேன், அதுக்கு ஏதாவது நான் ஒரு ப்ராடக்ட் தரேன்னு சொல்லி பணம் கேட்குறாங்க, அந்த மாதிரி விஷயங்களை புதுசாக நீங்கள் ஒரு ஆள்கிட்ட பழகிறது, பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பழக்க வழக்கங்கள், பரிவர்த்தனைகள் எல்லாமே அடுத்த ஒரு வருஷத்துக்கு ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக செய்யக்கூடிய ஒரு வருடமாக இருக்குது. கவனமாக இருங்க. அதே போல் இந்த துலா ராசி என்பவர்களுக்கு வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த வருஷம் ஒரு பொன்னான வருஷம். காரணம் கேட்டிங்கன்னா, இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ தனஸ்தானத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய தன வரவுகள் வரும், பணம் வருமானம் கண்டிப்பாக வரும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்கள், வேலை பாருங்கள், எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனால் வந்த பணத்தை சேமிக்கிறதுக்கான வழியை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அப்போ அந்த பணத்தை எப்படி சேமிக்கிறது, நான் பணம் எப்படி வெளில கொடுக்காம இருக்குதுன்னா, இந்த வருஷம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பணத்தை ஏதாவது ஒரு தங்கத்தில் முதலீடு பண்ணுறது, ஒரு இடம் வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது. சார் நான் ஒரு கம்பெனி வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், கம்பெனிக்காக ஒரு இடம் வாங்குறது, இல்லை கம்பெனியில் ஒரு மிஷினரி வாங்குறது, இல்லை கம்பெனியில் நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டாக்கை மெயின்டைன் பண்ணி அடுத்த வருஷம் விற்கிறதுக்காக மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் தங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய பேருக்கு இந்த வருஷம் தங்கம் தொலைகிறதுக்கான வாய்ப்புள்ள வருஷமாக இருக்குது. நீங்கள் என்ன போட்டு கையில் போட்டிருக்கீங்க, கழுத்தில் போட்டிருக்கீங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப சேஃப்டியாக பார்த்துங்க. அதே மாதிரி இந்த வருஷம் துலா ராசி என்பவர்கள் யாரெல்லாம் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்களோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய வருஷம். பண விரயங்கள் டக்குன்னு போயிடும். நீங்கள் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே பணம் போகிறதுக்கான வாய்ப்புள்ள வருஷம். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். துலா ராசி என்பவர்கள் மிக சிறந்த எதிர்காலத்தை உணரக்கூடியவர்கள், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா மிக சிறந்த விஷயங்களை நீங்கள் நல்லா யோசித்து பல விஷயங்கள் செய்யக்கூடியவர்கள். ஆனால் உங்களையும் மீறி சில தவறுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு பண விஷயத்தில், ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் இந்த துலா ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தடைகள் தாமதங்கள் இருக்கும். அதனால தான் முதல்ல என்ன சொன்னேன், துலா ராசி என்பவர்கள் எல்லாருமே குரு பெயர்ச்சி அன்னைக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அப்போ அந்த அர்ச்சனை பண்ணும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த குரு பகவானுடைய பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. யார் அடிக்கிறாங்களோ அவங்க காலிலே விழுந்துட்டா என்ன ஆகும், கண்டிப்பாக அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்போ அந்த அர்ச்சனை செய்வதன் மூலமாக, பூஜை செய்வதன் மூலமாக, அந்த தெய்வத்தை குரு பகவானை வழிபாடு செய்வதன் மூலமாக இந்த வருஷம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய திருமணம் சம்பந்தப்பட்ட தடை தாமதத்தில் விலக்கு இருக்கும். அப்போ கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் அதெல்லாம் பூஜை பண்ணீங்க, ஒரு அர்ச்சனை பண்ணீங்க, ஒரு பரிகாரம் பண்ணீங்கன்னா திருமண வாய்ப்புகள் கைகூடும். அதே போல் இந்த வருஷம் திருமணம் ஆனவங்க கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களை தேவையில்லாத பேச்சுகள், தேவையில்லாத செயல்களில் ஈடுபடுத்துவார். அப்போ கண்டிப்பாக அதனால் குடும்பத்தில் குழப்பங்கள் வரும், கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வரும். அதே போல் குடும்பத்தில் சண்டை சச்சரவு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த துலா ராசி என்பவர்கள் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாத உணவுகளை சாப்பிடாதீங்க. உடல் நலத்தில் கவனம் எடுத்துக்கங்க. நீங்கள் என்னென்ன மாதிரிலாம் டயட் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா டயட்டை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு சுகர் ப்ராப்ளம் இருக்குது, ஒரு பிபி ப்ராப்ளம் இருக்குன்னா டாக்டரை ஒரு வாட்டி ரெகுலராக செக்அப் பண்ணுங்கள். ஏன்னா திடீர்னு அந்த சுகர் அதிகமாகிறதுக்கு, பிபி அதிகமாகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதுக்கு தான் குரு பெயர்ச்சி அன்னைக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிங்கன்னு சொன்னேன். அதே போல் இந்த துலா ராசி என்பவர்களுக்கு பணம் நிறைய தேவையில்லாத செலவாகும்னு சொன்னேன். அப்போ அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஒரு இடம் வாங்குறது நல்லது, ஒரு வீடு வாங்குறது நல்லது. ஏன்னா குரு பகவான் 8ஆம் இடத்துலேருந்து 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பார். அந்த 4ஆம் இடம் சொல்லக்கூடியது சுகஸ்தானம். நீங்கள் பணத்தை எங்கேயோ கொடுத்து ஏமாறதுக்கு பதிலாக ஒரு வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், அதில் பணத்தை போட்டேன், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, என்னுடைய சம்பளத்தில் பாதி லோன் கட்டிகிட்டு இருக்கேன், இல்லை முழுவதுமாக லோன் கட்டிகிட்டு இருக்கேன்னு சொல்கிறது நடக்கிறது நல்லது. அந்த கஷ்டங்களை அனுபவிச்சிட்டிங்கன்னா அடுத்த வருஷம் அது ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். அப்போ அதுலேருந்து வெளில வந்துடுவீங்க. அதே போல் இந்த வருஷம் வண்டி வாகனம் வாங்கிறதுக்கான வாய்ப்புள்ள வருஷமாக இருக்குது. அதனால் அதற்கான முதலீடுகளை கண்டிப்பாக செய்யலாம். அதற்கான முயற்சிகளை செஞ்சிங்கன்னா வண்டி வாகனம் வாங்கலாம். அதே போல் குருவுடைய 9ஆம் இடத்து பார்வை 6ஆம் இடத்துல வர்றதுனால 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ருணரோக சத்ரு. ருணரோக சத்ருனா கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ ஒரு பணம் வருது அப்படின்னா அதில் திருப்பி வேற எங்கேயோ முதலீடு பண்ணாமல் வேற எங்கேயோ கொடுத்து பணத்தை பெருக்கணும்னு நினைக்காம பழைய கடனை அடைக்கிறதுக்கான வேலையை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக துளாராசி என்பவர்களுக்கு நிறைய கடன் பிரச்சனைகள் குறையும். அதே போல் தேவையில்லாத எதிரிகள் துளாராசி என்பவர்களுக்கு பார்த்திங்கன்னா வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் உயர் அதிகாரிகள் மூலமாக, உங்கள் கீழே வேலை செய்கிறவங்க மூலமாக, சக ஊழியர்கள் மூலமாக நிறைய பிரச்சனைகளை கடந்த காலகட்டத்தை செஞ்சுருப்பீங்க. நான் அவரால் தான் சார் எனக்கு ப்ரொமோஷனே போச்சு, என் கீழே வேலை செய்யாதனால தான் எனக்கு வந்து இன்க்ரிமெண்ட் வரல, எங்கள் ப்ராஜெக்ட்டுக்கே டோட்டலாக இன்க்ரிமெண்ட்டே கொடுக்காம போயிட்டேன், இந்த மாதிரி உங்கள் கூடயே இருந்து உங்களுக்கு குழிப்பறிச்சவங்க நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகி போய் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பண வரவுகள், பதவி உயர்வு கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான வருஷமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் குரு 8ஆம் இடத்துல இருக்கும்போது வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வெளிநாடு வாய்ப்பு வரும்போது என்ன பண்ணணும்னா, பணம் செலவு பண்ணி போகிற மாதிரி விஷயம் இருந்தீங்கன்னா ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி செக் பண்ணிவிட்டு பணத்தை செலவு பண்ணி போகிறதுக்கான வழியை பாருங்கள். இல்லை அப்படின்னா நேச்சுரலாக வருது சார், ஆஃபீஸில் ஒரு ப்ராஜெக்டில் அனுப்புகிறாங்க, நான் இப்போ போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னு சொல்லி விட்டாதீங்க.
அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதே போல் வெளியூரில் எனக்கு ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குது, அதனால் நான் கம்பெனியை விடுறேன்னு நினச்சி விட்டுறாதீங்க. வெளியூர் ட்ரான்ஸ்ஃபர் ஆனாலும் அந்த வேலைக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே உங்களுக்கு உயர் பதவி, உயர் அந்தஸ்து காத்துட்ருக்கு. திருப்பி அடுத்த வருஷம் திருப்பி நீங்கள் இங்கே வரும்போது உங்களுக்கு ரெட்டிப்பான ஒரு பலனை கண்டிப்பாக இந்த குரு பகவான் கொடுப்பார். அதே போல் இந்த அடுத்த ஒரு வருஷம் இந்த குரு பெயர்ச்சி என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்க போகுது. நிறைய ஆசைகள் வரும். நம்ம இதில் பணத்தை போட்டால் நம்மளுக்கு லாபம் வந்துடும். ஒருத்தர் ஒரு சீட்டு ஆரம்பிக்கிறேன்னு சொல்கிறாங்க, அங்கே மாதம் அந்த சீட்டு கட்டுவோம், கொஞ்சம் பணம் அதிகமாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க, அதில் போடலாம்னு நினைப்பீங்க. அதே போல் எங்கேயாவது நம்ம வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டில் போடலாம், இந்த பிட்காயினில் போடலான்ற எண்ணங்கள் உங்களுக்கு ஸ்பெக்குலேட்டிவ் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் நம்மளுக்கு பணம் நிறைய வரும்ன்ற ஆசைகள்னால் ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த 8ஆம் இடத்துல குரு வரும்போது நிறைய பேர் ஆசைப்பட்டு தான் போய் மாட்டிக்கிறாங்க. அந்த ஆசை இல்லாமல் இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் பெரிய லெவலில் பண விரயங்கள் வராது. எல்லாருக்குமே ஆசை வரும், இயற்கை அது. மனிதனாக பிறந்தால் ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம ஜெயிச்சிட மாட்டோமான்ற ஒரு எண்ணங்கள் வரும். ஆனால் ஒரு தடவைக்கு 2 வாட்டி நீங்கள் அதை ஆலோசனை பண்ணி கூட தெரிஞ்சவங்கக்கிட்டலாம் கேட்டுட்டு அதை இன்வெஸ்ட் பண்ணுறது சிறப்பு. உங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து எந்தெந்த நாட்களில் பணம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் வந்து உங்களுக்கு நான் சில நட்சத்திரங்கள் நாள் சொல்கிறேன், அதை கேலண்டரில் நோட் பண்ணி வைங்க. துலா ராசி அன்பர்களுக்கு விசாகம் நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் நாட்களில் பண வரவுகள் வர வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த துலா ராசி அன்பர்களுக்கு மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் இந்த நாட்களில் இந்த நட்சத்திரத்தை கேலண்டர் நோட் பண்ணி வைங்க. அன்னைக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஒரு பணம் எங்கேயா கேட்குறீங்க, பணம் வரும். இல்லை பணம் ரொம்ப நாளாக வராமல் இருக்குது, அந்த பணத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க, கிடைக்கும். நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறீங்க, அன்றைக்கி ஒரு எக்ஸாம் எழுதுங்க. அது மாதிரி நீங்கள் எதெல்லாம் முயற்சி பண்ணி வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நாட்களில், அந்த நட்சத்திர நாட்களில் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உறுதி. நம்ம சொன்ன பலன்கள்லாம் துலா ராசி என்பவர்களுக்கு பொதுவான கோச்சார பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூடிய தசாபுத்திகள் தகுந்தால் போல் ஒரு யோக தசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது ரெட்டிப்பு மடங்கு பலனை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எதை செஞ்சாலும் உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம்.